செந்தில் நீங்கள் நல்லா அப்பாவே இல்லை அப்படின்னு சொல்லி சண்டை போட்டு அந்த பெரிய பிரச்சனையே ஆயிரும். கோமதியும் உன்னை இவ்வளோ தூரம் உங்கள் அப்பா வளர்த்துருக்காரு, ஆனால் அதெல்லாம் உனக்கு தெரியாது, இவ 10 லட்சம் கொடுத்துட்டான்னு சொல்லிட்டு உங்கள் அப்பாவை நீ இப்படி பேசுவியா? அப்போ வந்து உங்கள் மாமனார் வேலை வாங்கி கொடுத்தாருன்னு இப்போ மாமா நல்லவன்னு சொல்லி அந்த மாமனார் தானே அன்றைக்கி வீட்டு வாசலில் வந்து கத்துனாரு, நாங்கள் தான் உன்னை ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கோமதியும் சண்டை போடுவாங்க. உடனே பாண்டியன் விடு கோமதி, உங்ககிட்டலாம் எதுவும் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் ரொம்பவே வெக்ஸ் ஆகியிருப்பார். மீனா எதுக்காக நீங்கள் இப்போ பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஆமாம், உன்னைய வந்து அவங்க சொல்லும்போது நான் அமைதியாக இருக்கணுமா, அப்போ தான் அவருக்கு புரியும் அப்படின்னு சொல்லும்போது மீனா நீங்கள் பண்ணது தப்பு, இவ்வளோ தூரம் உங்களை வளர்த்து ஆளாக்குன மாமாவை நீங்கள் இப்படி பேசியிருக்க கூடாது அப்படின்ட்டு சொல்லுவாங்க. உனக்கு என்ன தெரியும் மீனா, ஒரு 10 ரூபா காசு இல்லாமல் நான் கடையில் வேலை பார்த்தது எனக்கு தானே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் பேசுவாங்க. மீனா நீங்கள் பண்ணது தப்புன்னு சொன்னாலும் செந்தில் அது கேட்குற நிலமையில இருக்க மாட்டார். இன்னொரு பக்கம் கதிர் வந்து போய் குமார் அடிச்சிருப்பார். ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்ருப்பாங்க. அந்த குடும்பத்துக்கும் நம்மளுக்கும் தான் எந்த பொட்டும் இல்லை உரமும் இல்லைன்னு சொல்லியாச்சுல, மறுபடியும் நீ எதுக்குடா போய் சண்டை போடுறேன்னு சொல்லிட்டு அங்கே பாண்டியனும் கேட்பாரு. நம்ம தங்கச்சியை அடிக்கும்போது நான் என்ன சும்மா இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. அவள் என் பொண்ணே இல்லைன்னு சொல்லிட்டேன், அப்புறம் எதுக்கு உனக்கு தங்கச்சி, அவள் எப்படியோ போறான்னு விடு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து கூட்டிகிட்டு வருவாங்க. பாண்டியன் கோமதி கிட்ட உண்மையிலேயே எனக்கு பிள்ளைங்களை வளர்க்க தெரியலன்னு நினைக்கிறேன், ஏன்னா ரெண்டாவது உள்ளவனும் வந்து லவ் பண்ணி இப்போ ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டான், மூணாவது உள்ளவனும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டான், நம்ம பொண்ணும் இது மாதிரி தான் பண்ணிட்டா, அப்போ நான் ஒழுங்காக பிள்ளைய வளர்க்கல தானே அர்த்தம். செந்தில் சொன்னது எல்லாமே உண்மை, நான் கஷ்டம் எல்லாத்தையும் காமிச்சு நான் வளர்த்துருக்கணும், நான் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் சேர்க்குறேன்னா எனக்காக நான் சேர்க்குறேன், நம்ம குழந்தைங்களுக்கு தானே சேர்க்குறேன், நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு தானே நான் இவ்வளோ தூரம் பண்ணியிருக்கேன், ஆனால் அவங்க எதுவுமே நினச்சி பார்க்க மாட்றாங்க, எனக்கு குழந்த வளர்க்க தெரியலன்னு எல்லாருமே சொல்கிறாங்க, இப்போ வீட்டில் இருக்கிற நம்ம பிள்ளையே சொல்லிட்டான், இதுக்கு மேலே என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. உடனே அதுக்கு கோமதி, நீங்கள் அவங்க வந்து கொஞ்சம் கோவத்தில் பேசுகிறாங்க, அதனால் நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதீங்க, சீக்கிரம் எல்லாம் மாறும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. உடனே பாண்டியனும் என்ன சமாதானப்படுத்தினாலும் அவர் அங்கே செந்தில் சொன்னதும் நடந்த விஷயம் எல்லாத்தையுமே யோசிச்சுட்டு இருப்பார். இதை பொறுக்க முடியாமல் போய் கோமதி போய் செந்தில்கிட்ட, உங்கள் அப்பா நீ வேலைக்கு போன மொதல் நாள் வரலன்னு தானே நீ சொல்கிற, ஆனால் நான் கோயிலில் அர்ச்சனை பண்ணதுக்கு முன்னாடியே உங்கள் அப்பா உன் பேரில் அர்ச்சனை பண்ணார், அவர் உங்கள் மேலே பாசம் வச்சுருக்காரு, ஆனால் அவருக்கு வந்து அதை காமிச்சிக்க தெரில, ஆனால் அதுக்காக நீ அவரை எவ்வளோ பேச முடியுமோ பேசிட்ட, ஆனால் உனக்கு அம்மா அப்பா பாசன்றது உனக்கு இப்போ தெரியாதுடா, இப்போ நீ வந்து உங்கள் மாமனார் மேலே நீ வந்து பாசமாக இருக்க, அது ஒரு இருக்க வேண்டான்னு சொல்ல, அதுக்காக பெற்றவங்களை நீ இப்படி பேசுவியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. உங்களுக்கு எனக்கு தெரியாதம்மா, நான் 10 ரூபா காசு இல்லாமல் நான் எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு இருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார் செந்தில். உன்னை யார் காசு இல்லாமல் இருக்க சொன்னால், உங்கள் அப்பா இருக்கார், உங்கள் அப்பா கிட்ட நீ கேட்க வேண்டியதானே, இல்லைன்னா நம்ம கடை தானே நீ எடுத்துக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஆமாம், நாங்கள் பணத்தை எடுத்தோன்னா அப்போ அவன் பணத்தை எடுத்துட்டான்னு அப்பா சொல்லுவார், எதுக்குமா நான் கெட்டவனாகவே இருந்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் சொல்லுவாங்க. உடனே கதிரும், ஆனால் நீ கவலைப்படாத, சீக்கிரமாகவே எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் விருந்துக்காக அங்கே மீனாவையும் செந்திலையும் எங்கள் வீட்டுக்கு வர சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனுக்கு ஃபோன் பண்ணி மீனாவோட அப்பா சொல்லுவார். உடனே அதுக்கு இல்லை என் இஷ்டப்படியாக நடக்குது, சரிங்க நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுருவார். ஆனால் பாண்டியன் அதை சொல்ல மறந்துருப்பார்.
உடனே அதுக்கு மீனாவோட அம்மா அப்பா ஃபோன் பண்ணி போய் செந்தில்கிட்ட நான் விருந்துக்கு வர சொன்னேன், நீங்கள் வரவே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஐயோ என்கிட்ட சொல்லவே இல்லையா அவங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். உடனே அதுக்கு அப்பா வேணுக்குன்னு தான் என்கிட்ட சொல்லாமல் மறைச்சிருப்பாரு, அவருக்கு எனக்கு எந்த நல்லது நடந்தாலும் அவருக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் மறுபடியும் அங்கே பாண்டியன் மேலே கோவப்படுவார். ஆனால் உண்மையிலேயே பாண்டியன் மறந்துருப்பார். இன்னொரு பக்கம் அங்கே மீனா ராஜிக்கிட்ட செந்திலுக்கு வேலை கிடச்சது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்தான், ஆனால் எங்கள் அப்பா இவ்வளோ தூரம் பண்ணியிருப்பாருன்னு நான் எதிர்பார்க்கல. 10 லட்சம் கொடுத்தது வரைக்கும் உண்மையிலே அவர் சொன்னது எல்லாம் உண்மை, எனக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் மாமாவும் அத்தையும் என்னை இன்னும் தப்பாக நினச்சிடுவாங்களோன்னு பயமாக இருக்குது. எப்போவுமே நான் அத்தையை விட்டு கொடுக்க மாட்டேன். ஒரு இல்லை எங்கள் அம்மா அப்பா என்னை ஒதுக்கணுன்னு அத்தையும் மாமாவும் தான் என்னை ஏற்றுக்கிட்டாங்க. அந்த நன்றிக்கு நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன். என்றைக்குமே எனக்கு இந்த குடும்பம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ராஜியும் மீனாவும் பேசுவாங்க. மீனா ரொம்ப எமோஷ்னலாகவே பேசுவாங்க. இதை பார்த்துட்டு கோமதியும் நீ கவலைப்படாதடி, எல்லாம் சீக்கிரம் சரியாயிடும், செந்திலும் மாமாவும் சீக்கிரமே பேசிடுவாங்க, புரிஞ்சுப்பான் செந்திலும், அவனுக்கு கொஞ்சம் டைம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருப்பாங்க. அங்கே ராஜி வந்து கதிர்கிட்ட கேட்பாங்க, நீ எதுக்காக நீ போய் குமாரை போய் அடித்த அப்படின்னு சொல்லிட்டு, உங்கள் அண்ணன் என் தங்கச்சி எது வேணாலும் பண்ணுவான், நான் கேட்டுட்ருக்கணுமா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நீ பண்ணதும் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம், அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நம்ம பேச்சை மீறி அவள் கல்யாணம் பண்ணிக்கிட்டா எனக்கு அந்த கோவம் இருக்குதான், ஆனால் அவளுக்கு ஏதாவது ஒன்றுனா நான் வந்து போகாமல் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவார். அவளுக்கு உண்மையிலே கல்யாணம் ஆகலைன்ற வாய் திறந்து சொல்ல வருவாங்க. அதுக்கப்புறம் இல்லை இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிச்சிருவாங்க. நீ என்கிட்ட ஏதாவது ஒன்று மறைக்கிறியா சொல்லு ராஜி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கதிரும் கேட்பாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இல்லை நீ ஏதோ ஒரு விஷயம் சொல்ல வந்த, ஆனால் வந்து அதை மறைச்சிட்ட அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இல்லைங்க நான் சும்மா ஏதோ ஒன்று மறந்தாப்புல சொல்ல வந்தேன், சரி போய் படுங்க, இனிமேட்டு நீங்கள் எதுக்கும் தேவையில்லாமல் சண்டைக்கு போகாதீங்க, நான் பார்த்து பேசிக்கிறேன் அவகிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இன்னொரு பக்கம் மீனாவும் ராஜியும் அரசியை கூப்பிட்டு பேசுவாங்க. இதுக்கு மேலேயும் நீ இந்த கொடுமையெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்குமா, ஒழுங்காக நாங்கள் சொல்கிறதுக்கு இல்லை, வீட்டில் எல்லாருக்கிட்டையும் இந்த உண்மையை சொல்லிவிட்டு நம்ம வீட்டுக்கே வந்துடு, உனக்கு நல்ல பையனாக பார்த்து நாங்கள் மறுபடியும் அவங்க வந்து கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. கல்யாணமே ஆகாத வீட்டுக்கு நீ எதுக்கு போய் அங்கே இருக்கணும், நீ அவன்கிட்ட வந்து அவன் பேச்சு அடியும் பேச்சு அவன்கிட்ட நீ வாங்கணுமா அப்படின்னு சொல்லும்போது அவனுக்கு கொடுக்குற தண்டனையை நான் கொடுத்துட்டு தான் ஆவேன், அதுக்காக நீ உன்னோட லைஃப்பை தொலைத்துக்கிற அரசி அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்லுவாங்க. உடனே அதுக்கு ராஜியும் ஆமாம் அக்கா சொல்கிறது கரெக்டு தான், நீ சொல்றியா இல்லையான்னு தெரியல, நான் வீட்டில் போய் நாங்கள் சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்றைக்கி சொல்ல மாட்டேன், நீங்கள் தானே சத்தியம் பண்ணி கொடுத்தீங்க, சொன்னீங்க நான் உயிரோடு இருக்க மாட்டேன் அப்படின்றத சொல்லுவாங்க. அப்போ நீ தான் இன்னும் கெட்டவளாவ, அம்மா அப்பா உன் மேலே இன்னும் கோவப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்லுவாங்க. உண்மையில் இந்த உண்மையை வந்து அவங்களுக்கு தெரிஞ்சால் அவங்க தாங்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த உண்மை யாருக்கும் தெரியக்கூடாது, அவனை வாயாலவே நான் வந்து தாலி கட்டலை, அவளை வந்து நான் கூட்டிகிட்டும் போகல, என் மேலே எந்த தப்பு இல்லைன்னு என்னைக்கு குமார் சொல்கிறானோ அன்றைக்கி தான் நான் அந்த வீட்டை விட்டு வெளியே வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அரசின்னு சொல்லுவாங்க.
குமாரும் இந்த அரசி நம்ம என்ன பண்ணாலும் இந்த வீட்டை விட்டு போக மாட்றா. சரி கோவப்பட்டு நம்மளை இவ்வளோ அடித்தா அவங்க அண்ணன் தம்பிங்க வந்து நம்மளை கேள்வி கேட்பாங்க. அது இந்த சண்டையை வச்சு இவளை வெளியே அனுப்பலான்னாலும் அதுக்கும் வழி இல்லை. அதையும் இவ சமாளிச்சிடறா. இவளை என்ன தான் பண்ணி நம்ம வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு குமார் யோசிப்பாங்க. அரசி வந்துடுவாங்க. என்ன என்னை எப்படி பிளான் பண்ணி இந்த வீட்டை விட்டு வெளியே துரத்துறான்னு பார்க்குறியா? அது இந்த ஜென்மத்தில் நடக்காது. உன்னைய நான் உன் வாயாலே உண்மையை சொல்ல வச்சதுக்கு அப்புறம் தான் நான் இங்கேருந்து போவேன். அது வரைக்கும் நீ என்ன பண்ணாலும் சரி, எவ்வளோ டார்ச்சர் பண்ணாலும் சரி, நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போகவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதையும் பார்த்துடலாம். இன்னும் இந்த ஒரு மாதத்தில் உன்னை நான் இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பலை, நானும் குமார் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் தங்கமயிலும் சரவணன் கிட்ட நடந்த விஷயத்தை பற்றி பேசலான்னு போவாங்க. ஆமாம், நேற்று பேசினதுக்கே இவர் வந்து நீ முதல்ல கரெக்டாக இருக்கியா நம்மளை கேட்டார். அதனால் நம்ம இந்த விஷயத்தை இவர்கிட்ட நம்ம என்னத்தை பேசுகிறது, யாரோ எப்படியோ போயிட்டு போகிறாங்க, நம்ம வந்து நம்ம வேலை உண்டுன்னு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் சொல்லி நினச்சிட்டு இருப்பாங்க. சுகன்யாவும் இந்த பிரச்சனையை வச்சு இந்த குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு நல்ல ஐடியா இருக்குது. செந்திலை வச்சே இந்த குடும்பத்தை நம்ம பிரித்து காமிப்போம். கூடிய சீக்கிரம் இந்த செந்திலை ஃபஸ்ட்டு தண்ணி கொடுத்து நான் அனுப்புவோம். அப்போதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக எல்லா விஷயம் நம்ம நினச்சது நடக்கும்னு சொல்லிட்டு சுகன்யாவும் ஒரு பிளான் பண்ணி வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் வேலைக்கு செந்தில் கிளம்புவாங்க. ஆனால் பாண்டியன் நிற்பாங்க. ரெண்டு பேருமே மூஞ்ச பார்த்துக்காம போயிடுவாங்க. செந்திலுக்கும் வேலை ரொம்பவே பிடிச்சி போயிட்டு அங்கே அவங்க மாமியாருக்கு ஃபோன் பண்ணி வேலைலாம் எப்படி பிடிச்சிருக்கா மாப்பிள்ளன்னு கேட்கும்போது, ரொம்பவே சூப்பராக இருக்கு மாமா, நீங்கள் இல்லைன்னா எனக்கு இந்த வேலையும் கிடச்சிருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்லை மாப்பிள்ள, உங்களோட லக்கு வேலை கிடச்சிருச்சு. நீங்கள் எப்போவுமே நீங்கள் எங்கள் வீட்டு மாப்பிள்ளை இல்லையா, நீங்கள் கேட்டு ஒரு விஷயத்த பண்ணி கொடுக்கலன்னா எப்படி? இதுக்கப்புறம் நீங்களும் மளிகை கடையை வேலை செய்கிற ஆள் கிடையாது, ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப். இதை சொல்கிறதுக்கு எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கு மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. இதோட இந்த ப்ரோமோவை முடிச்சிருப்பாங்க.